ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம girls will be girls அப்படின்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். Shuchi Talati தான் இந்த படத்தோட கதையை எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காங்க. Preeti, Kani Kusruti, Kesav Binoy Kiron தான் இந்த படத்துல மெயினான கேரக்டர்ஸாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை எயிட்டீன்த் டிசம்பர் அன்னைக்கு அமேசான் பிரைம் வீடியோல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அனிலாவா நடிச்சிருக்க கனி குசுருட்டி தன்னோட பொண்ணு மீராவா நடிச்சிருக்க பிரீத்தி கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஸ்ரீனிவாசா நடிச்சிருக்க கேசவ் பினாய் கிரானை பார்த்து தான் தன்னோட பொண்ணு கிட்ட அட்வைஸ் பண்றாங்க. ஸோ இதை பார்க்கும்போதே ஒரு டிப்பிக்கலான வீட்டில் நடக்கிற விஷயம் மாதிரி தான் இருக்கும். கதையும் இப்படி தான் டிராவல் ஆகும்னே சொல்லலாம். இந்த படத்தோட கதை ஹிமாலயாஸ்ல இருக்கிற ஒரு போர்டிங் ஸ்கூல்ல ஆரம்பிக்குது. இங்க தான் மீரா படிக்கிறாங்க. அனிலா மீராவோட எக்ஸாம்ஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஹரித்வார்ல இருந்து இங்க வருவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேரண்ட்டும் கூட. இருந்தாலும் எந்த சந்தோஷமே இல்லாம ரொம்ப தனிமையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பிங்க் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்களோட கடந்த கால வாழ்க்கை நினைவுகளோடையே கான்ஃபிடென்ட்டா இருக்க ட்ரை பண்றாங்கன்னு. மீராக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆயிடும். இவங்க தான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் கேர்ள் ஹெட் பர்ஃபெக்ட் பொசிஷனா கொடுக்குறாங்க. எப்பவுமே இந்த ரோலை பசங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தாலும் மீராக்கு எப்பவுமே தன்னை பர்ஃபெக்டா காமிச்சுக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தள்ளப்படுறாங்க. அதனால இவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாயிடுது. மீராவோட ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரு சொசைட்டியோட சின்ன வெர்ஷன் மாதிரி தான் இருக்கும். ஸ்கூல்ல இருக்கிற ரூல்ஸ் அதுக்கப்புறம் ட்ரெடிஷன்ஸை மாத்தணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா எல்லா பசங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணல. இன்னும் சொல்ல போனா இந்த பொண்ணை எல்லாரும் மீராபாய்னு கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பத்துல இந்த படம் ஒரு டிப்பிக்கலான கம்மிங் ஆஃப் ஏஜ் ஸ்டோரி தான். கிட்டத்தட்ட கிரெட்டா கெர்விங் லேடி பேர்டு படம் மாதிரியே தான் இருக்கும். ஆனா மீரா பிரச்சனை பண்ற பொண்ணா இல்லாம ஒரு டிசிப்ளின்டான ஸ்டூடெண்டா இருக்காங்க. அதோட ஒரு சில மொமெண்ட்ஸ்ல மீரா அவங்களோட ரொமான்டிக் அதுக்கப்புறம் செக்ஷுவல் அவேர்னஸை பத்தி தெரிஞ்சுக்கிற சமயமும் வருது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோஸ்கோப் இல்லை டெலிஸ்கோப் வழியா ஒரு விஷயத்த பார்க்கும்போது டீனேஜர்ஸ் எல்லாத்தையும் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாங்கன்றத ரொம்ப அருமையா வெளிப்படுத்தியிருப்பாங்க. இவங்களோட வீட்டுக்கு அடிக்கடி ஸ்ரீனிவாசன்ற ஒருத்தர் வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இவரால அம்மாக்கும் பொண்ணுக்கும் நடுவுல நிறைய பொறாம வருது. இவர் அனிலாவை ரொம்ப கேஷுவலா தான் கூப்பிடுவாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பெட்ல இருக்கிறத பாக்குறதுனால இந்த குடும்பத்துக்குள்ள டென்ஷனும் அதிகமாயிடுது. இதை எல்லாத்தையும் மீரா எமோஷ்னலா டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்களோட கோவம், மனசு ஹர்ட் ஆகுறதுன்னு எல்லாமே பர்ஃபெக்டா கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
இந்த படத்தோட கதைன்னு பார்க்கும்போது ரொம்ப யதார்த்தமா ஒரு ஹியூமன்ஸோட ஃபீலிங்ஸ் அதுக்கப்புறம் சுச்சுவேஷனை பத்தி சொல்ற விதமா அமைஞ்சிருக்கு. இதுல ட்ரமாட்டிக்கான மொமெண்ட்ஸோ இல்ல பெரிய விஷுவல்ஸ்னு எதுவுமே கிடையாது. ஆனா கேரக்டர்ஸ் பேசுற டயலாக்ஸும் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற ரெஃபரன்ஸோட டீட்டெயில்ஸ் தான் இந்த கதையை ரொம்ப பவர்ஃபுல்லா வெளிப்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். ஒரு சீனை பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசும் மீராவும் மெண்டல்ஸ் லா ஆஃப் டாமினன்ஸை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஸ்கூல்ல இருக்கிற ரூல்ஸை பத்தி சொல்ற விதமா இந்த சீன் அமைஞ்சிருக்கும். இந்த கதையை எழுதின தலட்டி ஜெண்டர் நார்ம்ஸை அட்வைஸ் பண்ணாம வியூவர்ஸை சூஸ் பண்ணிக்கிற மாதிரி க்ளூஸை இந்த படத்துல விட்டுட்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு சீனை பார்த்தீங்கன்னா அனிலா ஸ்ரீனிவாஸ முதன் முதல்ல ஃபோன் பண்ணுவாங்க. அப்ப இவங்களோட பொண்ணு பக்கத்துல நின்று ரொம்ப கோவமா பார்த்துக்கிட்டு இருப்பா. உடனே ஒரு கிச்சன் டவலை எடுத்து ஃபோனோட ரிசீவர்ல வச்சு மூடி வேற மாதிரி ஒரு வாய்ஸ்ல பேசுவாங்க. ஸோ இது ஒரு விளையாட்டுத்தனம் தான். அவங்களோட சின்ன வயசுல எப்படி இருந்தாங்க, ஸோ கடைசியில அவங்களோட ஆசைகள் எல்லாத்தையும் மறைச்சு வச்சு தனிமையில எப்படி சுருண்டு போயிருக்காங்கன்றது நமக்கு நல்லாவே போற்றையா இருக்கும். All we imagine as light அப்படின்ற படத்துல பாயல் கப்பாடியா தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நர்ஸோட கதையை இதுல சொல்லியிருப்பாங்க. அந்த கேரக்டரா நடிச்சது கனி குசுருட்டி தான். இவங்க மும்பைல எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது சொல்ற விதமா இந்த கதை அமைஞ்சிருக்கும். ஸோ அதே சின்சியாரிட்டியோட அதே பர்ஃபெக்ஷனிசமோட தான் இந்த படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல இவங்களோட ஹஸ்பண்டோட பிரசன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். அதே சமயம் எதுலேயுமே தலையிடாம ஒரு கோல்டு பர்சனாலிட்டியா தான் இவங்களோட ஹஸ்பண்டை காமிச்சிருப்பாங்க. கனி குசுருட்டி அனிலா என்ற அம்மா கேரக்டரை எடுத்து தனிமைன்றது எவ்வளோ கொடுமையான விஷயம்னு அதோட காம்ப்ளெக்ஸான ஆஸ்பெக்ட்ஸை ரொம்ப அழகா வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட கேரக்டர் தான் இந்த கதைக்கு ஒரு அழகு சேர்த்திருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தை நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த சன்டான்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல world cinema dramatic audience award வாங்கியிருக்கு. இதே ஃபெஸ்டிவல்ல மீராவா நடிச்சிருந்த பிரீத்திக்கு world cinema dramatic special jury award for ஆக்டிங்கும் கிடைச்சிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த மாமி மும்பை ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல நெட்பெக் அவார்ட் கிடைச்சிருக்கு. அதே ஃபெஸ்டிவல்ல யங் கிரிட்டிக்ஸ் சாய்ஸ் அவார்டும் film critics guild gender sensitivity அவார்டும் இந்த படம் வாங்கியிருக்கு. கடைசியா இந்த வருஷம் நடந்த கோத்தம் இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் அவார்ட்ஸ்ல பிரேக் த்ரூ டைரக்டர்ல கேட்டகரிக்கு இந்த படத்தோட டைரக்டர் நாமினேட்டும் ஆயிருக்காங்க. ஒரு நல்ல எமோஷ்னலான தாட் ப்ரொவோக்கிங் படம் தான் இது. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.